டாக்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நல்லா.
இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் தலைவனை பற்றி நம்ம பேச போகிறோம்.
யார் அந்த தலைவர்?
சாதா தலைவரே கிடையாது, மாபெரும் தலைவன். இந்த உலகத்தை வந்து இந்த உலகத்தின் நிகழ்வுல இரண்டாக தான் பிரிச்சிருக்காங்க. ஒன்று கிபி, ஒன்று கிமு. கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின். இப்போ டிசம்பர் 25 வரப்போகுது. நம்ம வந்து அந்த கிறிஸ்து பிறப்பை வந்து கொண்டாட போகிறோம். அவர் யார்? அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ வழிகாட்டியாக இருந்திருக்காரு, எவ்வளோ ஒளிகாட்டியாக இருந்திருக்காரு. அவருடைய அந்த அப்போ ஒரு தலைவனை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு உலகத்துடைய இதை இரண்டாக பிரிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய தலைவன் அவர். ஆமாம், பெரிய வரலாறு அது. அதாவது நம்ம அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஒரு குட்டி கதை பாணியில் சொல்லும் பொழுது, ஒரு காடு, அந்த காட்டில் ஒரு நல்ல தலைவர். அவர் கொஞ்சம் வயசாகி போச்சு. வயசான அடுத்த தலைவனை தேர்ந்தெடுக்கணும், அடுத்த தலைவனை தேர்ந்தெடுக்கணும். சரி, போட்டி வச்சு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டு பல போட்டிகளை வச்சுருக்காப்புல. பல போட்டிகளை வச்சு கடைசியாக 2 பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரி, இந்த 2 பேரில் யாரையாவது ஒருத்தனை ரெடி பண்ணலான்னா 2 பேரையும் விட்டு அவன் அடிச்சுட்டு ஏதாவது ஒன்று கண்டு ஆயிடக்கூடாது. சரி, வேற ஒரு ஃபார்முலா கண்டுபிடிப்போன்ட்டு. ஏன்னா அது ஒரு தீவு கூட்டம். ஏன்னா அந்த தலைவர் யோசிச்சிருக்காரு, ஏன்னா அவர் ரொம்ப பாசமான ஆள் இல்லையா, நம்மளுக்கு அப்புறம் மக்களுக்கு வந்து அழகான ஒரு தலைவனை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு திட்டம். சரி, அந்த ஒரு ஆளுக்கு ஒரு தீவை செட் பண்ணிட்டார். செட் பண்ணி 2 பேரையும் 2 தீவில் விட்டுடலாம், யார் அதிக நாள் இருக்கிறாங்களோ அவங்க தலைவன். அப்போது 2 பேரையும் ரெடி பண்ணியாச்சு, படகுல எல்லாத்தையும் வச்சாச்சு, ஆளுக்கு ஒரு மூட்டை சோளம். அப்போ யார் அதிக நாள் இருக்காங்கங்கிறத பொறுத்தது. அவர் சொல்லிட்டார், நீங்கள் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது முடியலைன்னா அங்கே ஒரு மஞ்சள் மரம் இருக்குது, அந்த மஞ்சள் மரத்தை நீங்கள் கொளுத்தி இப்படி காட்டினீங்கன்னா புகை வரும், அப்போ யார் வராங்க நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 2 பேரையும் 2 தீவில் கொண்டு விட்டாச்சு. விட்ட உடனே ஒரு 2 மாதம் 3 மாதம் 4 மாதம் கழிஞ்சு ஒரு தீவுலேருந்து புகை வந்திருக்கு. ஆகா, ஒருத்தன் ரெடி ஆகிட்டான் அப்படின்னு உடனே போட்டில் வந்து அவனை கூப்பிட்டு வந்தாச்சு. கூப்பிட்டு வந்த உடனே அவன் கேட்டிருக்கான், வந்த உடனே கேட்டிருக்கான், அவன் வந்துட்டானா அப்படின்ட்டு இருக்கான். எவனும் வரலையா தலைவரை, என்னையாலே வந்து 4 மாதம் நானே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பார்த்து இவ்வளோ கஷ்டப்பட போய் 4 மாதம் ஓட்டியிருக்கேன், அவன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த தலைவர் போஸ்டிங் எனக்கு தாங்க அப்படின்னு இருக்கான். இல்லை தம்பி, அப்படிலாம் செய்ய முடியாது, பார்ப்போம் இன்னும் 2 மாதம் பார்க்கலாம். 2 மாதம் பார்த்துருக்காங்க, கிடையாது. தலைவருக்கே ஒரு வித பயம் வந்துட்டு, சரி அப்போ போய் நம்ம எதுக்கும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு போட்டை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனால் ஒரு அழகான ஒரு சோள குடிசை இருக்குது. சோள குடிசை இருக்குது. குடிசை அப்படி பார்க்குறாங்க. அவர் அங்கேருந்து ஒருத்தன் வாரான், ஐயா வாங்க தலைவரை வாங்க வாங்கன்ட்டு. இவர் பார்த்துருக்காரு, முன்னாடி போனதோட 20 கிலோ கூட.
வெயிட் ஆயிட்டான். வெயிட்டாக இருக்கு என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே, எப்படி தம்பி எப்படி நீ என்னொன்னு, ஐயா நீங்கள் ஒரு மூட்டை சோளம் தந்தீங்க, ஒரு பாதி எடுத்து விதை நெல்லுக்கு போட்டிருக்கேன், விதைக்கு போட்டிருக்கேன், அதுலேருந்து வந்ததெல்லாம் நான் இன்னும் கூட ஒரு எத்தனை வருஷம் வேணாலும் இருப்பேன், எனக்கு ரொம்ப செட் ஆகி போச்சு அப்படின்னு இருக்கான். அதில் வச்சு தான் எல்லாம் அப்படின்னு. அப்போ தான் ஆகா இவன் தாண்டா தலைவன். தலைவங்கிறவன் வந்து தன்னோட கீழே உள்ளவனை கவனிக்கணும், தொண்டர்களும் கவனிக்கணும். அப்படி நம்மால் ஒரு தலைவனாக இருந்தாப்புல. எது இப்போது நம்ம ஒரு அன்னைக்கு ஒரு வார்த்தையை சொன்னோம், இந்த பூமிக்கு வந்து சில பேர் தான் வந்து பாதி பேர் பாரமாக அலையிறோம், ஆமாம், சிலர் தான் பாலமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய துன்பங்கள், துக்கங்கள், பாரங்கள், இந்த பாவங்கள் எல்லாத்தையும் அந்த பாரத்தை பூரா அந்த தலைவன் சுமந்தார். ஆனால் அவர் எங்கே வந்தார்? இங்கே எளிமை, எளிமையின் வடிவாக வந்தார். எங்கே? மாட்டு தொழுவத்தில் வந்து பிறந்த ஒரு ஆள். இந்த உலகத்தில் சரித்திரத்தை எளிமையானவர்கள் தான் வந்து இடம் பிடிக்க முடியும். அந்த மாட்டு தொழுவத்தில் பிறந்த நம்முடைய அந்த தலைவனை நம்ம அந்த ஜீசஸ் கிரைஸ்டை போற்றி ஒரு அருமையான ஒரு பாடல், பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே என்ற அருமையான பாடலை நம்ம இன்னைக்கு பாட போகிறோம். வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டிலே கோமகனும் தொட்டிலே, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனார், இங்கு பங்கமுற்ற பசு தொட்டியில் படுத்திருக்கிறார், இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார். குளிரும் பனியும் கொட்டிலே கோமகனும் தொட்டிலே, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. அருமையான நம்ம எளிமையான நம்ம தலைவனை வந்து பெத்தலில் பிறந்தவரை போற்றி துதிப்போம் என்று பாடலை பாடுனோம். அடுத்ததாக வந்து இங்கே வந்து இந்த பூமியில் வந்து நல்ல பதிவுகள், எதுக்கு வந்தோம் போனோம்லாம் தெரியக்கூடாது. எங்கே நீங்கள் வந்தீங்களா இந்த மண்ணுக்கு வந்து நீங்கள் ஏதாவது என்ன நல்லது செஞ்சுட்டு போகணும். அதான் சொல்லியிருக்காரு வார்த்தைகள், தன்னை போல் பிறரை நேசி, அன்பு. இங்கே போகும்போது எதையுமே கொண்டு போக முடியாது. எல்லாருக்குமே தெரியும், தெரியுங்களா டாக்டர்? எல்லாருக்குமே தெரியும் போகும்போது எதையுமே கொண்டு போக முடியாது அப்படின்னு. ஆனால் என்னத்தையும் கொண்டு போகிற மாதிரியே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. நான் என்னத்தையும் அள்ளிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் கிடையாது. எப்போ நீ அவனுக்கு என்ன நிலைமையே தெரியாது. இப்படி தான் ஒரு செடி அழகாக பூத்து இருந்துச்சான், அழகாக பூத்து இருந்துச்சான். வந்தவங்க அப்புறம் அப்பா இந்த பூ என்ன அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு இருக்கான். எல்லோரும் ரசிச்சு இந்த பூ அவ்வளோ ரசித்து பார்த்துருக்காங்க. இந்த பூக்கு அடியில் இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரே கஷ்டம், ஒரே கவலை. இந்த பூவை பூக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், போராடினேன், எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் யாராவது என்னை யாராவது ரசிக்காங்களாப்பா? ரொம்ப கவலைப்பட்டு கடவுள்கிட்ட கேட்டுச்சான், கடவுளே என்ன ஏன் என்னை மட்டும் யாருமே ரசிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு. கடவுளை சொன்னாராம், ஒன்றும் கவலைப்படாத, உனக்கான வேலை வரும், உனக்கான வேலை வரும் சொல்லி அவர் வந்து வார்த்தையை சொல்லிட்டாப்புல. இது உடனே என்ன வேலை வரப்போகுது போங்க அப்படின்னு ஒரு நாள் சரியான காற்று, பூக்களெல்லாம் உதிர்ந்து விட்டது, மழை பெஞ்சிருக்கு, அந்த இலையும் போச்சு. இலை அப்படி தண்ணியோடி சோகத்தோடி போச்சான். அங்கே ஒரு எறும்பு தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருந்திருக்கு. அந்தால எறும்பு காட்டிச்சான், என்னைய காப்பாற்றி கரை சேர்ப்பியாப்பா அப்படின்ட்டு இருக்கான். இது உடனே காப்பாற்றி கரை சேர்த்துச்சான். அப்போ தான் நினச்சிதான், இதுக்காக தான் நம்மளை இறைவன் படைச்சிருந்தாரா அப்போ தெரிஞ்சது. ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். இங்கே இப்படி தாங்க வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிறப்பின் ரகசியம் இருக்கும். இங்கே சும்மாலாம் போக முடியாது, எதையாவது செய்து விட்டு போகணும். இவன் நினச்சிருவான் எதை வேணாலும் தப்பு பண்ணிடுவான். தப்பு பண்ணிட்டு ஐயா மன்னிச்சுக்கிடுங்க அப்படிம்பான். எங்கே கேட்கறதுக்கு மன்னிப்பு? ஒருக்கா பேர்சன், அதாவது என்ன டாக்டர், ஒருக்கா தப்பு பண்ணால் பாவம், ரெண்டாவது தப்பு பண்ணாலும் பாவம், மூணாவது தப்பு பண்ணால் சாவம்.
முதல்ல பாவம், ரெண்டாவதும் பாவம். இப்போ கொஞ்சம் சான்ஸ் கொடுத்து சரி பரவாயில்ல பையன் வெளியே வந்துடுவான் அப்படின்னு பார்ப்பாங்க. மூணாவது சாபமாக மாறிடும். சாபமாக மாறும்போது அதை மீட்டெடுக்கணும் ரொம்ப கஷ்டம். அதுக்கு கடுமையாக போராடணும். என்ன தவறு செய்தாலும் நம் இறைவனுடைய அழகான கண்கள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த புரிதல் தான் மக்களுக்கு வேணும். இறைவனுடைய அழகான கண்கள் நம்மை நோக்கி கொண்டே இருக்கும். அந்த புரிதல் வரும்போது அவனுக்குள்ள மன ஆழத்துக்குள்ள இறைத்தன்மை, இறை ஆற்றல், இறைவன் அவர் சொல்லியிருக்கார்ல தன்னை போல் நேசின்ட்டு வரும்போது வந்து தான் வரும். அதாவது நம்ம எல்லாரும் கிறிஸ்டியன் கிறிஸ்டின்னு சொல்லுவாங்க. மேட்ரே தான். துருக்கியில் அந்தியோக்கியான்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் வந்து எல்லாரும் கிறிஸ்துவை போல் வாழ்ந்தார்களாம், அன்பாக இருப்பாங்களாம். அப்போ சொன்னாங்களா எல்லாரும், அவர் வந்து கிறிஸ்துவை போல் வாழ்கிறாரு அப்படி சொல்லி கிறிஸ்டியன், கிறிஸ்துவை உள்வாங்கியவர்கள். கிறிஸ்து அவன் அப்படின்னா கூட கிறிஸ்துவை உள்வாங்கியவன் தான். கிறிஸ்துவை உள்வாங்கி என்ன பண்ணுவான்? அன்பாக இருப்பான், எதையும் யோசிக்க மாட்டான், சுயநலமாக இருக்க மாட்டான், கொடுப்பான். என்னது, உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. தன்னை வந்து மற்றவன் நம்மளை மாதிரி இருப்பான்னு நினச்சிட்டான்னு வைங்க, அப்படி உள்ளவன் தான் கிறிஸ்டியன். அது வந்து கிறிஸ்டின் வந்து எல்லா மதங்களையுமே வந்து அழகான மார்க்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாதை, இறை பாதை. ஒரு இடத்துல இறை ஆற்றல் நம்ம இறைவனை நோக்கி தேடி போகிறது எல்லா மார்க்கத்தையும் அழகாக சொல்லுவாங்க. சிலவங்க தன்னுடைய சுயநலத்துக்காக அதை மாற்றி உருட்டி அதை வந்து அவங்க சுயநலத்துக்காக, அது மதம் யானைக்கு சொந்தமானதுன்னு சொல்லுவாங்களா, யானைக்கு சொந்தமானது பிடிக்கும், யானைக்கு தான் மதம் பிடிக்கும், இங்கே மதம் பிடிக்கக்கூடாது. எல்லா மதங்களுமே ஒரு ஆற்றல், இறை ஆற்றல், இறைவனை தேடி செல்லும் ஒவ்வொரு பாதை. இப்போ நம்ம போகிறோம், நாங்கள் வடசேரிக்கு போகணும்னு வைங்க, இந்த ஆளை கோட்டார் சுற்றியும் போகலாம், இப்போ ராஜாக்கமங்கலம் சுற்றியும் போகலாம், அந்த மாதிரி குளச்செல்லாம் சுற்றியும் போகலாம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மனசுக்குள்ளே இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி வந்து ஆழமாக அந்த கிறிஸ்டியின் கிறிஸ்துவை உள்வாங்கியவர்கள் எல்லாருமே அன்பாக இருக்கிறவர்கள் அனைவரும் கிறிஸ்து. அவர் எப்படி சொல்கிறாரு, என்ன நம்ம மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவான், அதாவது நான் கிறிஸ்துவுக்காக வாழ்கிறேன் அப்படிம்பா. கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவை போல் வாழ்கிறேன். அவர் என்ன சொல்லிட்டு போனார்? அன்பை போதிச்சுட்டு போனாப்புல. அந்த அன்பை உள்வாங்கிட்டு மற்றவங்களை நேசிக்கும் பொழுது அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். என்னுடைய பிறப்பனை கொண்டாடுறியா, என்னை நீ உள்வாங்கு, மற்றவங்களை நேசி, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதை போல பிறரிடத்தில் அன்பு கூறு, இந்த வார்த்தை உள்வாங்கு, நீ அது செய், உன்னுடைய மகிழ்ச்சி வந்து எங்கேயோ தேடாத. நீ தவறு பண்ணா தலைவனுடைய அழகான கண்கள் பார்த்து கொண்டே இருக்கும் இந்த புரிதலோடு உன் அழகாவும் அழகான கண்கள் என்னை கண்டதாலே அப்படிங்கிற அருமையான பாடல். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
அருமையான உம் அழகான கண்கள் ரொம்ப ரசித்து கேட்ட மாதிரி இருக்கு டாக்டர். ஆமாம், அதாவது ஆனந்தம், மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எங்கே இருக்குது? நம்மால் மகிழ்ச்சி எங்கேயோ தேடுவான், அங்கெல்லாம் கிடையாது. அவன் ஒரு டைப்பாக தேடுவான், அதெல்லாம் மகிழ்ச்சியே கிடையாது. நீங்கள் கொடுத்து பாருங்கள், ஒருத்தங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு பாருங்கள், முடியாதவர்களுக்கு உதவி செஞ்சு பாருங்கள், அந்த ஆனந்தம் இருக்குது தெரியுமா, அந்த மகிழ்ச்சி இருக்குமா, அதுக்கெல்லாம் வார்த்தையிலே கிடையாது. அன்னைக்கு கூட நம்ம வந்து சில உதவிகள் பண்ணணும், அது கொடுக்கும்போது எவ்வளோ கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. நம்ம செயின்ட் அல்போன்ஸ் அம்மா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொடுப்பதில் தான் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இங்கிலாந்தில் சாரால் டக்கர் அவங்கள பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்னை தெரசா, சாரால் டக்கர். சாரால் டக்கர் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மைக்கு ஊனமுற்றவங்க, நடக்கவே முடியாது. ஒரு நாள் ஆலயத்துக்கு போயிருக்காங்க. அவங்க அன்னை வந்து அங்கே அன்னைக்கு பிரார்த்தனை அவர் தான் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இவங்க வந்து கொஞ்சம் இலகுன மனசு. அன்னை யாராவது உதவி பண்ணிங்கன்னா நம்மளால் அங்கே அந்த பெண்களுக்கு ஏதாவது படிக்க வைக்கிறதா பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே இவங்க வீட்டில் வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து அந்த பெண் இது 12 வயசாச்சு, கால் நடக்கவும் முடியாது. அப்படியே யோசிச்சிட்டே தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே இறைவன் அப்படியே அவங்க ஒரு தரிசனமாக அவங்களுக்கு வந்திருக்காங்க. உடனே அந்தால இப்படி அந்த தமிழ்நாட்டில் அந்த இந்தியாவில் தமிழ்நாடு ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நான் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு. ஏன் நீ பண்ணலாமே? என்னங்க நானே கால் நடக்க முடியாமல் ஒரு முடமான பெண்ணாக இருக்கு, நான் உன்னையால் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இறை வார்த்தை அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அடுத்த நாள் அப்படி யோசிச்சிருக்காப்புல, தனக்கிட்ட இருந்த அந்த அனைத்து இந்த காசு அதெல்லாம் வச்சு தன்னுடைய நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லி நகை எல்லாத்தையும் விற்று தன்னுடைய அண்ணனுக்கு கொடுத்துருக்காப்புல. அப்படி அது அப்புறம் அது மட்டும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவளுடைய சிந்தனையுடைய இந்த இவ்வளோ அந்த அன்பையும் பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்படி ஆரம்பிச்சது தான் திருநெல்வேலி கடாட்சபுரத்தில் சாரால் டக்கர் ஆசிரியர் பயிற்சி பள்ளி முதன் முதலாக வந்து பெண்களுக்காக வந்து இன்னும் அது என்ன வேரூன்றி ஆழமாக இருக்குது. சாரால் டக்கர் மேல்நிலை பள்ளி அந்த அந்த இடத்துல பெண்களுக்காக வந்து ஒரு உருவாக்கின வந்து அவங்க என்ன பெரிய அவ்வளோ ஆளா, பெரிய அப்பா டக்கரா? ஒன்றும் கிடையாது. சாரால் டக்கர், அப்பா டக்கர் இல்லை, சாரால் டக்கர். அப்போ ஏன்னா அன்பு, அது பிற உயிர்களை நேசிக்கிறது இந்த மாதிரி. அதே மாதிரி அன்னை தெரசாவை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டம். இந்த தொழுவாக இருந்த புண்ணு உமா இருக்கிற யார் பார்க்குறது, நம்மளால் கூட பார்க்க முடியுமான்னு தெரியாது. அவங்களும் அந்த சேவையோடி இந்த கிறிஸ்டியன் மிஷினரி வந்ததே சேவை மனப்பான்மையோடி தான் வந்திருக்கு. நாள்பட்டதில் இப்போ எப்படி இல்லாமல் போய் அது வேறு டிபார்ட்மெண்ட். ஆனால் உதவின்னு சொல்லி பண்ணக்கூடியவங்க மிஷினரியாகவும் சரி, எவ்வளோ ஸ்கூல்கள் இங்கே இன்னைக்கு நிறைய பேர் பேசலாம், எல்லாருமே அங்கே படித்து வந்தவங்களுக்கெல்லாம் தான் இருப்பாங்க. ஒரு அவனுடைய ஒரு விஷயத்துக்காக ஒரு சுயநலத்துக்காக அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஆள் மனசில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாமலாம் இருக்காது. என்றைக்குமே வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறதுனா வந்து அவ்வளோ பெரிய இருக்கணும், இவ்வளோ பெருசாக இருக்கணும். நீங்கள் உதவியை பற்றி அழகாக சொல்லுவீங்க. உதவியை பற்றி என்ன சொல்கிறீங்க டாக்டர்?
உதவி செய்வது வந்து இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய தொண்டு. உதவி, பிறருக்கு உதவி செய்வது தான் இறை தொண்டுன்னு சொல்கிறது.
உதவி செய்கிறது இறை தொண்டு. இறைவனுக்கு அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏழைக்கு இறங்குகிறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான். அப்போ அவருக்கு நம்மளாம் நிறைய கடன் கொடுக்கணும் போல இருக்க, நிறைய கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆமாம், யார் அவருக்கு தான் நம்ம கொடுக்கோம், வட்டி கொடுத்துட்ருக்கோம். கொடுக்கணும்னு சொல்கிறேன் நான். நம்ம கொடுக்க மாதிரி ரெண்டாவது விஷயம், அவருக்கே வட்டி, யாருக்கு? இறைவனுக்கே நம்ம வட்டி கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணணும்? அன்பு. அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் ஆனந்தம். அந்த அதில் கூட நம்ம ஆனந்தத்தை கூட சேர்ந்து ஒரு ஞானம் அப்படின்னு சொல்லலாம். ஞானம் அப்படின்னு வரும்போது வந்து எல்லாருக்கும் ஒரு தலைவனுக்கு ஒரு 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 நல்ல ஒரு யோசிக்கக்கூடிய தலைவன்ட்டு தான் நிறைய நல்ல சிந்தனைகள் வரும். நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் நம்மளோட வேதத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னு வைங்க, ஒரு இடத்துல வந்து அழகான ஒரு ஒரு தவறான பெண்மணி, ஒரு தப்பு பண்ண ஒரு பெண்மணி கல்லடித்து எறிகிறதுக்கு அடிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இவர்கிட்ட வந்து ஐயா காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. எப்படி காப்பாற்றுறது? அங்கே சட்டத்திட்டம் என்ன இருக்குது? இவ தவறாக அந்த மாதிரி போனால் என்ன கல் எடுத்து எரிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சட்டத்திட்டத்தில் இருக்குது. சட்டத்திட்ட தலைவர் மீற முடியுமா? மீறவும் முடியாது. எப்படி தனியா எனக்காக மன்னிச்சு விடுங்கப்பான்னு சொல்ல முடியுமா? ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படியே குனிஞ்சு அப்படியே பார்த்துருக்காப்புல, அப்படியே எழுதியிருக்காப்புல, மணலில் எழுதியிருக்காரு, எவன் ஒருவன் தவறு செய்யலையோ அவன் முதல்ல கல்லை விடுன்னு இருக்காரு. வயசான முத கொண்டு இல்லை, ஒரு பையன் இல்லை, எல்லாம் ஓடி போயிட்டு. இதுதான் ஞானம். அந்த தலைவனாக இருக்கக்கூடிய வந்து முன்னாடி தொண்டர்களுக்கு நல்ல அறிவுரைகளையும், முன்னாடி போகும்போது முன்னாடி போகணும், பின்னாடி போகணும் பின்னாடி போகணும், நாளை நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம பர்வீன் சுல்தான் அம்மா சொல்லுவாங்க ஒரு இடத்துல, அவங்க ஒரு ஆளை, அவங்க ஒரு இதில் தான் ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் படித்தாங்களாம். அப்போ வந்து அதில் அழகாக வந்து நம்ம ஜீசஸ் வந்து மடியில் ஒரு ஆட்டுக்குட்டி வச்சுருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுமா. அந்த உடனே அங்குள்ள ஃபாதர்கிட்ட போய் கேட்டாங்களாம், ஃபாதர் எனக்கும் அந்த ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கணும்னு ஆசை, அது பக்கத்தில் இருக்கணும்ட்டு. உடனே சொன்னாராம், ஏம்மா அந்த ஆட்டுக்குட்டி சேட்டை பண்ணுற ஆட்டுக்குட்டி, நீ ஏதோ பாசத்தில் இருக்கணும், சேட்டை பண்ணுற ஆட்டுக்குட்டி. ஆமாம், சேட்டை பண்ணுற ஆட்டுக்குட்டியை வந்து இனி பண்ணக்கூடாது, தவறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கையில் பிடிச்சி வச்சிருக்காரு. நீ ஜாலியான ஆள், நீ அந்த போகிறேன்னு அப்படி ஒரு புரிதல் வரும், ஆழமான புரிதல். இந்த ஆழமான புரிதல் வர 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 அதுக்கு பேர் பகுத்தறின்னு கூட சொல்லிடலாம். பகுத்தறி வர வர குழந்தையாக மாறும் எண்ணங்கள், மனசுக்குள்ளே நம்ம ஆனந்தம் வரும். இந்த ஆனந்தம்லாம் நமக்கு வரணும்னா நம்மளுடைய இறைவனுடைய அழகான வேதத்தில் நல்ல வார்த்தைகளை, கிறிஸ்துவை போல் தன்னை போல் நேசி உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல இந்த மாதிரி நல்ல இறை வார்த்தைகளை அழகாக உட்கொண்டு நம்மளும் அதுபடி நடக்கணும். கிறிஸ்து அவன் கிறிஸ்டின், கிறிஸ்துவை உள்வாங்கி, இது வந்து மதங்களையும் தாண்டிய ஒரு வார்த்தைகள் தான் இது. நீ யாரெல்லாம் அன்பாக இருக்கீங்களோ, பிற உயிர்கள் நேசிக்கிறீங்களோ, அவர்களெல்லாம் கிறிஸ்து அவன் தான் அந்த இடத்துல. அதுதான் ஒரு ஆழமான புரிதல். அது புரிதவர்களுக்கு வந்து என்ன புரிந்தவர்களுக்கு ஆழமான புரிதலாக இருக்கும். அப்போ மகிழ்ச்சி எங்கே இருக்குது? கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா கொடுக்கணும், அன்பாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் இந்த பூமி இவ்வளோ அழகாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். போடுவோமா? என்ன என்ன ஆனந்தம் போடுங்க மாஸ்டர்.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்ல கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்ல கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. ஆ, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். ஆ, நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்ல கூடாதே. வெண்ணங்கி பொன்மூடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெய கொடியுடனே. வெண்ணங்கி பொன்மூடி வாத்தியம் வீட்டில் ஜெய கொடியுடனே மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். ஆ, மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. ஆ, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். அருமையான பாடல் வரிகள். அதாவது இறை வார்த்தை வரும், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நானே வழியும் சத்தியம் ஜீவன் எல்லாம் அங்கே இருக்காச்சு, எல்லாம் அப்டேட் உள்ளே இருக்குது. நான் தான் வழி. என்னுடைய வார்த்தைகளை பின்பற்றியா உனக்கு அழகான நல்ல வாழ்க்கை கிடக்கும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கின்ற வார்த்தையையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதைப் போல பிறரிடத்து அன்பு கூறுவாயாக என்ற வார்த்தையை நம்ம உள்வாங்கிக் கொண்டு நம்ம வந்து பின்பற்றும் பொழுது நம்மளும் கிறிஸ்துவாகலாம். இதுதான் விஷயம். இதுதான் கிறிஸ்து பிறப்புடைய ஸ்பெஷல். என்னை ஃபாலோ பண்ணுப்பா, உனக்கு எல்லாம் கிடைக்கும்டா, அன்பு கிடைக்கும், அதான்டா மகிழ்ச்சி, அதுதான் ஆனந்தம் அப்படி சொல்லி அழகான நமக்காக வாழ்ந்து நம்முடைய தலைவனை போற்றி அனைவருக்கும் நம்மளுடைய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் அன்பு வாழ்த்துக்கள்.